Hi friends, good evening. இன்றைக்கி வீடியோவில் மிகவும் பிரபலமான இங்கே துபாயில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் அமீரகத்தில் மிகவும் பாப்புலரான ஒரு செலிபிரிட்டி, எல்லோராலும் அறியப்படும் ஒரு நபர். அவர் ஒரு இந்தியர். அதில் தான் மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். அந்த இந்தியர் வந்து சாதாரணமான ஒரு நிலைமையிலேருந்து அல்லது வெகு சாதாரணமான ஒரு நிலைமையில் இங்கே யுஏஇக்கு வந்து அமீரகத்தில் அமீரகம் அவரை அரவணைத்தது. அவர் மட்டும் இல்லைங்க, அமீரகம் இங்கே வர்ற எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸை அள்ளி வழங்கிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக பல நாட்டு உலகத்தில் உள்ள பல நாட்டுக்காரர்கள் இங்கே வந்து இறங்குறாங்க பல கனவுகளோடு, சம்பாத்தியத்திற்காக, சேலரிடு ஜாப் இல்லை பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வரவங்களை கரம் கோர்த்து அரவணைத்து அவர்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி வழங்கும் ஒரு இடம்தான் அமீரகம், United Arab Emirates, Abu Dhabi, Dubai. அந்த மாதிரி ஒரு நபர் தான் இந்த வீடியோவினுடைய தீம் இன்னைக்கு. யார் அவர்? அவர் பெயர் ரிஸ்வான் சாஜான். இந்த பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். கேள்விப்படலைன்னா அவரை பற்றி டீட்டெயில்ஸை ஹை லெவலில் சுருக்கமாக இங்கே சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. ரிஸ்வான் சாஜன் மிகவும் ஒரு பாப்புலரான பேர் துபாயில். துபாயில் வந்து டான்யூப் குரூப், டிஏஎன்யூபிஇ, டான்யூப் அல்லது டான்யூப் குரூப் மிகவும் பிரபலமானதுங்க. அதனுடைய நிறுவனர், அதனுடைய டாப் மோஸ்ட் அத்தாரிட்டி, ஓகேங்களா, அவர் தான் அந்த கம்பெனியினுடைய உச்சக்கட்ட பதவியில் இருக்கிறவர், அந்த கம்பெனி நிறுவனர். இவர் வந்துங்க துபாய் எக்கானமி வெப்சைட்டில், இன்டர்நெட் வ வலைத்தளத்தில் இவரை பற்றி வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு கட்டுரை மாதிரி இருக்குது. எதனாலன்னா யுஏஇ வந்து நூறு டாப் லீடர்ஸ், இந்த கல்ஃபில் உள்ள நூறு டாப் லீடர்ஸை பட்டியலிட்டப்போ இவர் வந்து பன்னெண்டாவது இடத்துக்கு வராருங்க. பன்னெண்டாவது இடத்துல இருக்கார் இவர். அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியல், எவ்வளவு ஃபேமஸாக இருக்கார், இவ்வளோ ரிச்சாக இருக்கார். இவர் எவ்வளோ ரிச்சாக இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். எவ்வளோ பணக்காரராக இருந்தாலும் அவர் ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த்துங்க. ரொம்ப நல்ல இலகிய மனம் படைத்தவர், எல்லோருக்கும் வாரி வாரி வழங்கி உதவுபவர், ஓகேங்களா. இந்த ரிஸ்வான் சாஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுகளில் யுஏஇக்கு வர்றாரு. அதுக்கு முன்னால் ஒரு பத்து வருஷம் குவைத்தில் அவருடைய அங்கிள் கடையில் சேலரிடு ஜாபாக வேலை செய்கிறாரு. குவைத்தில் கல்ஃப் வார் வர்றப்போ, இந்த ஈராக் இந்த வளைகுடா போர் வர்றப்போ எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அங்கே போயிடுது. வேறு ஸ்டெபிலிட்டியான, ரொம்ப ஸ்டேபிளான நிலை நிலையாக உள்ள ஒரு ஒரு ஸ்டேபிளான செக்யூர்டான ஒரு இடத்துக்கு வரணும்னு அவருக்கு யோசிச்சுட்டு வர்றப்போ பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய தாகங்கள் இருக்குது. ஆண்டர்ப்ரனியூர் ஸ்கில்ஸ் அவர்கிட்ட நிறையா இருக்குது. ஆண்டர்ப்ரனியூரியல் அக்யூமென். ஒரு சில பேருக்கு பை பர்த்துங்க, அவங்களுக்கு வந்து தொட்டதெல்லாம் துலங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க சிந்தனை பண்ணுறதே எல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து கிளியராக வச்சுருப்பாங்க. விஷன், ஸ்ட்ராட்டஜி இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஓகேங்களா. அந்த மாதிரி உள்ள ஒரு நபர் தாங்க இவர்.
பை the வே, இவர் இவ்வளவு உயரத்துக்கு வந்ததுக்கு காரணம் ஹார்ட் ஒர்க்கு. இந்த ஹார்ட் ஒர்க்கு ஸ்மார்ட்டாக எப்படி எப்படி மூவ்மெண்ட்லாம் இருக்கணும், மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றே பார்த்து பார்த்து அழகாக செஞ்சு அந்த ஒரு சாதாரண ஒரு ஸ்லம் ஏரியாவில் பிறந்தவருங்க. துபாயில் சாரி பாம்பேயில் ஒரு ஸ்லம் ஏரியாவில், ஓகேங்களா, பிறந்து படிப்பு படிக்கிற காலத்துக்கு முன்னாலேயே, அந்த படிக்கும் காலத்திலேயே அப்பா ஃபாதர் இறந்து விட அப்புறம் தான் இந்த சித்தப்பா அல்லது மாமான்னு நினைக்கிறேன், அங்கிள், ஏதோ ஒரு வகையில் அங்கிள், அவங்க குவைத்துக்கு போய் அவங்க வேலை செஞ்சது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் அவர் கடந்து வந்த பாதைகள், ஹார்ட் ஒர்க், இந்த லெவலுக்கு அவர் ரீச் பண்ணுறது வந்து அவ்வளோ சுலபமாக இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் விடாமுயற்சி, கடின உழைப்பு, ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங், விஷன், ஓகேங்களா. அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக அவருடைய முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருந்துச்சு. துபாய்க்கு வர்றாரு தொண்ணூற்றி மூணுகளில். சாதாரணமான ஒரு ட்ரேடிங் கடை, டன்யூப் ட்ரேடிங் சொல்லிட்டு மொதல் ஃபஸ்ட்டு ஹார்ட்வேர் கம்ப கடையில் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ்லாம் விற்பாங்க இல்லைங்களா, ஹார்ட்வேர் கடைன்னு சொல்லுவாங்க, அதில் வேலை செய்கிறாரு. ஒரு ஏழு எட்டு வருஷம் அந்த மாதிரி ஹார்ட்வேர் கடையில் வேலை செய்கிறாரு. டன்யூப் ட்ரேடிங் சொல்லிட்டு ஒரு ட்ரேடிங் அப்போ தான் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரியல் எஸ்டேட் பக்கம், கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் பக்கம், இது எல்லாத்துலேயும் கரெக்டாக எந்தெந்த ஏரியாவில் நல்லா சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக பூம் ஆகிட்டுருக்கோ அந்தந்த ஏரியாவில் ஒரு பிஸ்னஸ் யூனிட் அழகாக ஓப்பன் பண்ணி நிறைய கான்டாக்ட் நெட்வொர்க்கிங்கை பிடிச்சி இப்போது அவருடைய துபாயில் சின்ன கம்பெனியாக தொண்ணூற்றி மூணில் ஆரம்பிச்சது இன்றைக்கி வந்து மீனான்னு சொல்லுவாங்க, Middle East and North African regions including மீனாவை தவிர்த்து சைனாவிலையும் கூட கால் தடம் பிடிச்சிட்டாரு. United Arab Emirates, Qatar, Saudi Arabia, Bahrain, China, India எல்லா இடத்துலையுமே அவருடைய டன்யூப் ஆஃபீஸஸ் இருக்குது. இந்த கம்பெனி வந்துங்க அவர் வர்றப்ப சில ஆயிரம் திரகங்களோட துபாய்க்கு வந்தார். இப்போ அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமாங்க? Two point five billion U S dollars. Two point five billion U S டாலர்ஸ்னால் எவ்வளோங்க? ஒரு பில்லியன்னா நூறு கோடி, டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி யூஎஸ் டாலர். அப்போ இந்திய ரூபாய்க்கு எவ்வளோ மதிப்புங்க? கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரத்தி அல்லது இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். வாவ், இறைவனுக்கே புகழ் இல்லையா? இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவி டன்யூப் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நிறையா வேற வேற வெர்டிகல்ஸில் அப்படியே பிஸ்னஸை க்ரோத் பண்ணிகிட்டே போகிறாரு. ஒரு இது நல்லா சக்ஸஸ் ஆகுது, அடுத்தது வேற ஒரு வெர்டிக்கல் ரியல் எஸ்டேட்டுக்கு வராரு, தனித்து நிற்கிறார். எல்லா இடத்துலையுமே வேலையில் சுத்தம் அவர்கிட்ட இருக்குது. சுத்தம் மட்டும் இல்லைங்க, நெளிவு சுழி, அதாவது ஒரு விஷயத்தை வந்து அழகாக அதை எடுத்துகிட்டு போகிறது, கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியமாக அவருக்கு வந்து அதை எடுத்துகிட்டு போனார். ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணணும். நிறைய ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் ப்ராஜெக்டை எடுத்துட்டு ரிசெஷன் அது இதுன்னு சொல்லிவிட்டு நிறையா ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு கைவிட்டு ஓடி போன நிலைமையில் வேறு வழி இல்லாமல் இவர் அகல கால் வைக்காமல் கரெக்டான ப்ராஜெக்ட் ஆரம்பத்தில் எடுத்து எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணார். போக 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 நல்லா பாப்புலர் ஆகி இன்னும் நல்லா வளர ஆரம்பிக்கிறப்போ கரெக்டான நம்பர் எடுத்து எல்லாத்தையும் முடிச்சு ரியல் எஸ்டேட்டை அதை கஸ்டமர்ஸுக்கு விற்கிறாரு. துபாயில் எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடு இருக்கணும், அதுவும் லக்ஸுரி சொந்த வீடு இருக்கணும்னு சொல்லிவிட்டு ஒன் பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். இவர் இவருக்கு பேர் ஒன் பர்சன்டேஜ் மேன். டோட்டல் காஸ்ட்டில் ஒன் பர்சன்டேஜ் நீங்கள் ஃபஸ்ட்டு பே பண்ணால் போதும், மீதி உள்ளதெல்லாம் அப்படியே இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் லக்ஸுரி வீடை அதை வந்து சாத்தியப்படுத்தினார். அவர் படுத்திட்டு இருக்காரு. ஓகேங்களா?
ஓகே, இப்போ அவருடைய சொத்து மதிப்பு சொன்னேன். அவர் அவருடைய ரெவென்யூ, அதனுடைய அந்த டோட்டல் ரெவென்யூன்னு சொல்லுவாங்க, அந்த கம்பெனியினுடைய அந்த வந்து கான்ட்ராக்ட் மதிப்புலாம் ஓவராலாக five point one billion U S dollars. அது அப்போ அப்படியே நான் சொன்ன மாதிரி இருபத்தாறுனா ஐம்பத் கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் ரெவென்யூ. ரெவென்யூங்கிறது கம்பெனிக்கு வர ப்ராஜெக்ட்ஸ், அந்த ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணி நமக்கு வர ப்ராஃபிட் மார்ஜின் மட்டும் அது எவ்வளோ லாபம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, நிகர லாபம். ஆனால் அது எல்லாத்தையும் சேர்த்து அவருடைய சொத்து மதிப்பு நான் சொன்னது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன், அதாவது இருபத்தாறாயிரத்தி ஐநூறு, ஒரு தோராயமாக இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்கள். இவ்வளவு பணம் இருந்தாலும் ரொம்ப டவுன் டு எர்த்துங்க. அவர் அவர் சம்மந்தமாக ஒரு லிங்க்கெல்லாம் அவர் வீடியோ போடுற பாருங்க. ரொம்ப ஸ்வீட்டான ஆள், எல்லாரையும் மனித பண்பு, மனிதனாக மதிக்கின்ற ஆள், சகோதரனாக மனிதாபிமானம் உள்ள மனிதர் அவர். உயரத்துக்கு வந்தோடனே கர்வம் தலை தூக்குற ஆட்கள் தான் வந்து சும்மா கொஞ்சம் உயரத்துக்கு வந்தாலே போதுங்க, தாம் தும்னு குதிச்சுக்கிட்டு அடுத்தவங்களை ரொம்ப இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிற அந்த உலகத்தில் உயரத்துக்கு வந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உயரமாக உள்ள அந்த ஒரு மேலே உச்சத்தில் நிற்கிறப்போ அந்த அந்த க கயிற்றுல கட்டிக்கிட்டு கழை கூத்தாடி வருவாங்க, ஒரு குச்சியை படுக்கையில் பிடிச்சிக்கிட்டு. உயரத்துக்கு போனாலும் பணிவாக குச்சியை அப்படி பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் பண்ணி வந்தால் தான் உயரத்துலேயே நீங்கள் மெயின்டைன் ஆக முடியும். நான் குச்சியை எப்படி தான் பிடிச்சிக்கிட்டு நிற்பேன்னு சொல்லிட்டு உயரத்தில் நின்னீங்கன்னா அப்படியே தலைகீழாக தலை குப்புற அதே உயரத்துலேருந்து கீழே விழுகிற மாதிரி இருக்கும். எவ்வளவு உயரம் அதிகமாக இருக்கிறீர்களோ நீங்கள் கீழே விழும்பொழுது அவ்வளவு டேமேஜஸ் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது மாதிரி இவர் ரொம்ப டவுன் டு எர்த்து, ரொம்ப யதார்த்தமான எளிமையான மனிதர் இவர். இப்போ வந்து டன்யூப் வெல்ஃபேர் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு உதவுறதுக்காக வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 கம்பெனியே வச்சுட்டாரு, வெல்ஃபேர் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உதவிகள் செஞ்சிட்டு இருக்காரு. இந்த அன்ஸ்கில்டு லேபரர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, ப்ளூ காலர்ஸ்லாம், அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கரியர் பிளானிங்காக எப்போவுமே ஒரு ஒரு டெக்னீஷியன்னா எலக்ட்ரீஷியன் இல்லை லேபர் ஹெல்ப்பர்னு அப்படியே இருந்துட்டு போயிடக்கூடாது. அவங்களுக்கும் கற்றுக்கிற ஆசை இருக்கும். அவங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அதிகப்படுத்துறது, அவங்களுக்கு வந்து நிறைய திறமைகளை கற்றுக் கொடுப்பது, ஃப்ரீ இல்லாமல் ஃப்ரீயாக ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்துக்கிறதுக்காக ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டே வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ யூஏஇ இது எல்லாத்துக்கும் வழிவகுத்தது, ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கினது இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அமீரகம். அதற்காக அவர் ஒரு தடவை around certain five five million dirhams அந்த மாதிரி கொடுத்த ஒரு தடவை, அது எக்ஸாக்டான அமௌண்ட் தெரியல, ஒரு தோராயமாக சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு தொகையை அவர் கொடுத்து எடுத்து கொடுத்தார். ஆக்சுவலாக இங்கே உள்ள ஆட்சியாளர்கள்லாம் என்னோட எனக்கு பின்னால் பாருங்கள், இங்கே உள்ள துபாயினுடைய மன்னர், ஓகேங்களா, அவர் வந்து இவரை வந்து சந்தித்து, அதாவது இவர் வந்து his excellence his highness அந்த மாதிரி இம்பீரியல் ராயல் ஃபேமிலியை சந்தித்து அளவலாவி அவர்களை கண்ணியப்படுத்துவாங்க. ராயல் ஃபேமிலிலாம் இந்த மாதிரி நல்லா வளர்ந்துக்கிட்டு வர்ற ஆண்டர்பிரினியூர்ஸை அது எந்த நாடாக இருந்தாலும் சரி ஊக்கப்படுத்துவாங்க. இவங்களுமே இங்கே உள்ள ஆட்சியாளர்களும் ரொம்ப டவுன் டு எர்த், அதுதான் ஒரு யதார்த்தம், சரிங்களா? இப்படி இருக்கிறப்போ எவ்வளோ சூப்பரான ஒரு முன்னுதாரணங்க. சாதாரண ஒரு ஸ்லம்மில் பிறந்து ஃபாதரை வந்து முக்கியமான கட்டத்தில் இழந்து அதனால் தளர்ந்து போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி படித்து அந்த ஒரு சாம்ராஜ்யத்தை தொடங்க ஆரம்பித்து இந்த தொண்ணூற்றி மூணுலேருந்து பாருங்களேன், இப்போ முப்பது வருஷமாக, யா முப்பத்தி ரெண்டு வருஷம், முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் ஆயிரம் திரகத்துலேருந்து ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் திரகங்கள்லேருந்து இருபத்தி அதாவது two point five billion U S டாலர்ஸுங்கிறதுலாம் unimaginable. Only hard work, கரெக்டாக எதை எதை எப்பப்போ பண்ணணும் அந்த சரியான அந்த ரோடு மேப் மைண்டில் இருந்து அதற்கான ஆட்களை போட்டு அதற்கான வேலைகளை செய்வதற்கான அந்தந்த செட்டப்பை பண்ணி அழகாக மேற் மேற்பார்வையில் ஹெலிகாப்டர் வியூவில் சூப்பராக வழி நடத்தி கம்பெனி இந்த சாம்ராஜ்யத்தை நிறுவி சாதித்து காட்டியிருக்கிறார் இந்த ரிஸ்வான் சஜன். அவரை தான் பின்னால் பார்த்துட்ருக்கீங்க. இது இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர். இவர் இவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் இன்னொருத்தவரை இதே மாதிரி இன்னொரு சாதனையாளரை என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் கவர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு சேனலோட லிங்கை கொடுங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி. இன்னும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனோட அல்லது தகவலோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.